الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. சூரத்துல் பக்ராவுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனம். وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நாம் ஆதமே, நீரும் உம்முடைய துணைவியாரும் இந்த சொர்க்கத்திலே வசித்துக் கொள்ளுங்கள், இங்கு நீங்கள் விரும்பிய விதத்திலே தாராளமாக உண்ணுங்கள், ஆனால் இதோ இந்த மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள், அவ்வாறு நீங்கள் நெருங்கினால் அநீதி இழைத்தோரில் நீங்களும் அடங்குவீர்கள் என்று நாம் கூறினோம் என்று வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லித் தருகிறான். இந்த வசனத்திற்கு முன்னுண்டான வசனத்திலே முப்பத்தி நாலாவது வசனத்திலே மலக்குகளை எல்லாம் மலக்குமார்கள், அதே போன்று ஜின்னினம், இப்லீஸ், இந்த எல்லா படைப்புகளையும் மனித இனத்திற்குடைய மூலப்பிதாவாக இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிரம்பணியுமாறு அல்லாஹ் உத்தரவிட்டிருந்தான். அது ஒரு மனித இனத்தை கண்ணியப்படுத்தக்கூடியதாக நாம் பார்த்தோம். அந்த கண்ணியப்படுத்துகிற விஷயத்திலே இப்லீஸை தவிர மற்ற அனைவருமே ஆதமுக்கு சிரம்பணிந்தார்கள் என்பதும், இதன் மூலம் மனித இனத்திற்கு குறிப்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரியாதையை இறைவன் வழங்கி அவர்களை கண்ணியப்படுத்தியிருந்தான் என்பதையும் நாம் பார்த்தோம். அதே வகையிலே மற்றும் ஒரு வகையிலே இப்பொழுது இந்த வசனத்திலே இன்னொரு கண்ணியத்தை சொல்லுகின்றான். வேற எந்த படைப்புக்குமே கொடுக்காத ஒரு விஷயத்தை வானவர்களை படைச்சு நீங்க சொர்க்கத்துக்குள்ள போய் நீங்க ஜாலியா இருங்கன்னு சொல்லலை, அங்க போய் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், நீங்க தாராளமா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லலை. அதே போல ஜின் இனத்தை படைத்து, மனித இனத்துக்கு முன்னால் ஜின் இனத்தையும் படைத்திருந்தான். அந்த ஜின் இனத்தை நீங்க போய் சொர்க்கத்துக்குள்ள ஜாலியா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லலை. அதே போன்று ஷைத்தானுடைய படைப்பான இப்லீஸ், இப்லீஸுடைய படைப்பையும் படைச்சு வச்சுட்டு நீங்க போய் சொர்க்கத்துக்குள்ள ஜாலியா நீங்க இருக்கலாம், உண்ணுங்கள் பருகுங்கள் அப்படின்னு நீங்க அங்கே சுகம் பெறுங்கள் அப்படின்லாம் எந்த விதமான உத்தரவையுமோ அல்லது அனுமதியையோ மற்ற படைப்புகளுக்கு அல்லாஹ் கொடுக்கல. மனித இனத்திற்கு மட்டுமே, அதுவும் குறிப்பா மனித இனத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மணி அவர்களை படைத்து அவர்களை சொர்க்கத்துக்குள்ளே நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள், நீங்கள் சுகமாக இருங்கள், நீங்கள் தேவைப்பட்டதை உண்ணுங்கள் என்ற ஒரு கண்ணியத்தை வழங்கியிருந்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்திலே அதை தான் நாம் பார்க்க முடிகிறது. இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொர்க்கத்திலே தங்க வைத்து, அந்த சொர்க்க சொர்க்கத்திலே தங்க வைத்தது என்பது வானத்தில் உள்ள சொர்க்கத்திலா அல்லது பூமியிலேயே ஒரு சொர்க்கத்தை ஏற்படுத்தினானா என்ற கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரும்பான்மையானவர்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் வான வானத்திலேயே ஒரு பெரிய சொர்க்கத்தை உருவாக்கியிருந்தான். இன்னைக்கும் இருக்கக்கூடிய சொர்க்கமும் அங்குதான் இருக்கிறது. அந்த சொர்க்கத்தில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய துணைவியாரான ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சொர்க்கத்துக்குள்ளே அனுப்பி நீங்கள் தங்கிக் கொள்ளுங்கள், அங்கே நீங்கள் நினைத்ததை செய்து கொள்ளுங்கள், நினைத்ததை உண்ணுங்கள், நினைத்த இடத்திற்கு நீங்கள் செல்லுங்கள் என்றெல்லாம் அனுமதி கொடுத்திருந்தார் என்பது நாம் பார்க்கிற ஒரு செய்தி. நம்ம இந்த இடத்துல இன்னொரு செய்தியை நாம் பார்க்க வேண்டும். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களையும் அங்கே சேர்த்து அனுப்பி இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். வெறும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள மட்டும் அனுப்பாம ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் சேர்த்து அனு அனுப்பினான். எப்போ அனுப்புனான் அப்படிங்கிறதுல மட்டுமே கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஒரு செய்தி சொல்லப்படுகிறது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய துணைவியாரோடு சொர்க்கத்திலே தங்கியிருந்தார்கள். எப்படி என்று சொன்னால், உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சொர்க்கத்துக்குள்ள அல்லாஹ் உள்ள விட்டுட்டான். யாருன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நீங்க உள்ள போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டான். மண்ணால படைச்சி ரூஹ ஊதி எழுப்பி என்ன பண்ணான்னு சொன்னா, இதோ சொர்க்கம், சொர்க்கத்துக்குள்ள நீங்க போய் ஜாலியா இருங்கன்னு அனுப்பி வச்சுட்டான்.
இப்ப ஒரு பல இடங்களுக்கு போறாரு வர்றாரு, ஆனா மனசுக்குள்ள ஒரு நிம்மதி இல்லை. தனி ஆளா இருக்கிறார், தனி நபர். தனி நபரா பெரிய இடத்துல இருந்தாலும் தனி நபரா இருக்கு இருக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சி இருக்காது. கூட ஒரு துணை இருக்கிற பொழுது அந்த மகிழ்ச்சி என்பது வேறு விதமாக இருக்கும். அதை நம்ம இயல்பாகவே நம்ம செய்யறோம்னு சொன்னா நம்ம எல்லோரும் உணர்வோம், அது உணர்வு பூர்வமானது. அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அப்படியே சுத்தி சுத்தி வர்றாங்க, ஒரு நிம்மதியும் தெரியல. இப்ப படுத்து உறங்குகிறார்கள். சொர்க்கத்திலே என்ன செய்றாங்கன்னு சொன்னா படுத்து உறங்கு உறங்குகிறார்கள். உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது இப்போ தூக்கத்திலிருந்து எழுப்பப்படுகிறார். நல்ல உறக்கம், உறங்கி தெளிவு பெறுகிற நேரத்திலே அவர்களை எழுப்ப எழுப்பி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா எழுப்பி கண்ணை விழித்து பார்க்கிறார்கள். தனது பக்கத்திலே தனது அருகாமையிலே ஒரு பெண் ஒருவர் இருக்கிறார். அவங்க தான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். அவங்க தான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். அதை எப்படி படைச்சான் அப்படிங்கிறதையும் நாம பல ஹதீதுகள்ல பார்க்கிறோம், பல வசனங்கள் மூலமாகவும் பார்க்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விழா எலும்பிலிருந்து அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா படைத்தான் என்பது இருக்கிற செய்தியாக இருக்கிறது. இன்னைக்கும் கூட விழா எலும்பு நம்ம எண்ணி பார்த்தோம்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, ஒரு பக்கம் உள்ள விழா எலும்புகளை விட இன்னொரு பக்கம் விழா விழா எலும்பு ஒன்று கூடுதலாக இருக்கும், ஒன்று குறைவாக இருக்கும். மனிதர்களுக்கு, குறிப்பா ஆண்களுக்கு ஒரு பக்கத்தினுடைய விழா எலும்பு ஒன்று கூடுதலாக இருக்கும், ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய விழா எலும்பு குறைவாக இருக்கும். அந்த ஒரு விழா எலும்பு தான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட எலும்பாக இருக்கிறது என்று சொல்லி எல்லாம் நமக்கு செய்திகள் சொல்லித்தரப்படுகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். இங்க ஏன் பேரு ஹவ்வா அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஹையூ என்பதிலிருந்து, ஹையூன்னு சொன்னா உயிர் உள்ளது அப்படின்னு பொருள். உயிர் உள்ளது என்ற அந்த ஒன்றிலிருந்து, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு உயிர் தானே, அந்த உயிரிலிருந்து உருவாக்கப்பட்டது என்ற ஹை என்கிற அந்த வார்த்தையிலிருந்து வந்த வார்த்தை தான் ஹவ்வா. மருவி அது ஹவ்வாவாக மருவி வந்தது என்று சொல்லி எல்லாம் நமக்கு சஹாபாக்களும் முன்னோர்களும் சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இது இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் சொர்க்கத்துக்கு போன ஒரு சின்ன நிகழ்வு. இப்போ சொர்க்கத்துக்குள்ள போயிட்டாங்க, ஜாலியா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல உள்ள போகும்போதே அல்லாஹ் ஒரு உத்தரவிட்டிருந்தான், நீங்கள் குறிப்பா இந்த மரத்தை நெருங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த மரம் எது என்பதிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. அல்லாஹ்வே அறிந்தவனாக இருக்கிறான். ஒன்று திராட்சை கொடி என்று சொல்லப்படுகிறது, திராட்சை கொடி என்று சொல்லப்படுகிறது. இன்னொன்று கோதுமை கதிர், கோதுமை என்று பார்த்தீங்களா, அந்த கோதுமையினுடைய தானியம் என்றும் கூட சொல்லப்படுகிறது. இன்னொன்று அது அல்லாது வேறொரு தானியம் என்றும் கூட சொல்லப்படுகிற கருத்தை பார்க்கிறோம். ஆனா இந்த கருத்தெல்லாம் சொல்றவங்க எல்லாம் கடைசியா அந்த அதை முடிக்கிற பொழுது வல்லாஹு அஅலமு பிஸ்ஸவாப், சரியான கருத்தை அல்லாஹ்வே அறிந்தவனாக இருக்கிறான் சொல்லி அதை முடிக்கின்றார்கள். ஆக இது என்ன கனி என்பதிலே நமக்கு அது நம்ம போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை தெரிந்து கொள்வதனால் எந்த சிறப்பும் இல்லை, தெரியாமல் இருப்பதினால் எந்த நஷ்டமும் இல்லை அப்படிங்கிறதை நாம் புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு மரம், ஒரு மரத்தை அல்லாஹ் காட்டிட்டான், பக்கம் நெருங்காதேன்னு சொல்லி ஷைத்தான் இப்போ கெடுக்கிறான். அது அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி தருகிறான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரஹ்மான் வாய்ப்பளித்தால் அதற்கான அந்த விளக்கங்களை சொல்லிக் கொள்வதற்கு, பரிமாறிக்கொள்வதற்கான பாக்கியத்தை தந்து அருள்புரிய நாம் இறைவனிடத்தில் துஆ செய்து கொண்டு முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.